இன்று எதிர்க்கட்சியை சேர்ந்த அனைத்து கட்சியும் எடுத்த முடிவின் அடிப்படையிலே நாங்களும் இந்த சபை அமர்லே இருந்து நாங்கள் வெளியேறுறதுக்காக இலங்கை தமிழக கட்சி முடிவெடுத்திருக்கிறோம் மிக முக்கியமாக இதுக்கான காரணத்தை மாற்றம் குறிப்பிட்டு வெளியேறலாம் நினைக்கின்றேன் வடக்கு கிழக்கு பூராவும் சரி நாடு முழுவதும் இந்த அனர்த்தத்தின் ஊடாக லட்சக்கணக்கான மக்கள் தற்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இன்று வரைக்கும் உண்மையிலே கொல்லப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை எத்தனை என்றது அரசாங்கத்துடைய அறிவித்தல் நேற்று மாலையிலே ஆறு மணிக்கு பிறகு தரவில்லை இவ்வாறான ஒரு நிலையிலே எதிர்கட்சியை சேர்ந்த நாங்கள் அனைவரும் அனைத்து கட்சிகளை சேர்ந்த நாங்கள் அனைவரும் ஓரணியாக நின்று இன்றைய நாளிலே பாராளுமன்றத்துக்கு எங்களுடைய மக்களுடைய மாவட்டங்களில் இருக்கிற குறைபாடுகளை நிவாரணப் பணிகளுடைய எவ்வாறு நாங்கள் சிறப்பாக செய்யலாம் என்ற விடயத்தை நாங்கள் என்னென்ன விடயங்களை செய்ய வேணும் என்று உங்களுக்கு தெரியும் மாவிலாறு அணக்கட்டு உடைந்து அங்கே திருவண்ணாமலை மாவட்டத்திலே கடும் பிரச்சனை இப்படி வடகுகளுக்கு பூரா கடுமையான பிரச்சனை இருக்கின்றது அவ்வாறான ஒரு சூழலிலே நாங்கள் இன்று கேட்டது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிகவும் சிரமத்துக்கு மத்தியிலே கொழும்புக்கு வருகை தந்திருக்கிறார்கள் இந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காண வேண்டும் என்று கௌரவ அவர்களே உங்களுக்கு தெரியும் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி என்றது எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு கட்சி ஆனால் வடக்கு கிழக்கிலே உள்ளூராட்சி மன்ற மன்றங்கள் அதிக அளவிலே எங்களுடைய கட்டுப்பாட்டிலே தான் இருக்கின்றது அப்ப அரசாங்கம் மத்திய அரசாங்கம் அதாவது நிறைவேற்ற அதிகார முறைக்குள்ளே இருக்கிற ஜனாதிபதி உட்பட அமைச்சர்கள் கொண்டு போகும் வேலை திட்டங்களிலே எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களும் பங்களிக்க வேண்டும் அந்த எவ்வாறு அதை செய்வது எங்களுடைய உதவியை நீங்கள் எப்படி எடுப்பது நாங்கள் பல சர்வதேச தொடர்புகளை கொண்ட கட்சி இந்த எங்களுடைய வடகு கிழக்கிலே பாதிக்கப்பட்ட மக்களை இவ்வாறு நிவாரணங்களை கொண்டு வருவது இவ்வாறான பல விடயங்களை பற்றி பேசுவதுக்கு இன்றைய நாளிலே நாங்கள் இந்த ஒரு சில மணித்தியானங்களை மேலதிகமாக ஒதுக்க சொல்லிதான் கேட்டிருந்தோம் ஆனால் அதுக்கு நீங்கள் அனுமதிக்கவில்லை அதுக்கும் நீங்கள் அனுமதிக்கவில்லை நாங்கள் இணங்கியிருந்தோம் இரண்டு நாட்களுக்கு பின்பு இரண்டு நாட்களுக்கு பின்பு இந்த வரவு செலவு திட்டத்தை விவாதமே இல்லாமல் நாங்கள் அமுழுவு கொண்டு வரதுக்கு ஆதரவு தருவோம் நாங்கள் சொல்லியிருந்தோம் ஆனால் நீங்கள் அதுக்கு கூட இணங்கவில்லை இன்றைய முழு நாள் விவாதம் ஒரு ஆக குறைந்தது ஒரு ஆறு மணித்தே ஆறு மணி வரைக்கும் தந்திருந்தால் எங்களுடைய மாவட்டங்களில் பிரச்சனையை சொல்லியிருக்கலாம் இன்று மத்திய எங்களுடைய எத்தனையோ தமிழ் பேசும் உறவுகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சில கிராமங்கள் முழுமையாக இல்லாமல் போயிருக்கின்றது இவர்களைப் பெற்றி நாங்கள் நீங்கள் அரசாங்கம் கொலை இது உண்மையிலே தயார் நிலையிலே இல்லாத ஒரு கொலை படுகொலை செய்திருக்கிறீர்கள் மக்களை தயார் நிலையிலே இல்லாத படுகொலை செய்திருக்கிறார் அந்த வகையிலே இந்த விவாதத்திலே நாங்கள் நீங்கள் எங்களுடைய கட்சிக்கு ஒதுக்க இந்த எதிர்கட்சிக்கு ஒட்டுமொத்தமாக ரெண்டு மணி தளம் ஒதுக்கினால் எங்களுடைய கட்சிக்கு அதிலே ஐந்து நிமிடங்கள் தான் வரும் நாங்கள் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐந்து நிமிடத்தில் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை முன்வைக்க முடியாது அந்த வகையிலே இந்த ஒரு பொருத்தம் இல்லாத ஒரு செயல்பாடு அரசாங்கம் பயப்படுகின்றது மக்களுடைய மக்கள் பிரதிநிதியுடைய கருத்து இந்த உயரிய சபையிலே மக்களுக்கு பொய் விடும் என்று பயப்படுறார்கள் என்ற கருத்தை சொல்லி நாங்களும் வெளியேறுவதாக சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி